கிரிக்கெட் உலகில் அனைத்து பேட்ஸ்மேன்களும் வார்னே, மெக்ராத், முரளிதரனை பார்த்து மிரண்டு கொண்டிருந்த சமயம் அது. ஆனால் அப்போது இவர்கள் எல்லாம் ஒரு சேர பார்த்து பயந்த பேட்ஸ்மேன் இவர்தான். I will pay to watch him என சச்சினும், என்னுடைய முன்மாதிரி இவர்தான் என சங்கக்கராவும், இவரின் பேட்டிங்கை பார்ப்பது மகிழ்ச்சி என டிராவிடும் இவரை பற்றி சொல்லி இருக்கின்றனர். அவர்தான் போர்ட் ஆஃப் ஸ்பெயினின் இளவரசன் என அழைக்கப்படும் Brian Lara. ட்ரினிடாட் டொபாகோவில் பிறந்தவர்தான் Brian Lara. இளம் வயதில் ஃபுட்பால், டேபிள் டென்னிஸ் என விளையாடினாலும் கிரிக்கெட் மீதே லாராவுக்கு ஆர்வம் அதிகம். தன்னுடன் விளையாட யாரும் இல்லை என்றாலும் குச்சியை பேட்டாகவும் கல்லை பந்தாகவும் வைத்து பூந்தொட்டியை அடுக்கி வைத்து அந்த கேப்பில் அடித்து விளையாடுவார் லாரா. இதன் விளைவாகத்தான் பின் நாட்களில் துல்லியமாக கேப்பை பிக் செய்து லாராவால் விளையாட முடிந்தது. லாராவுக்கு 6 வயதாக இருந்தபோது ஹார்வர்ட் கிரிக்கெட் கிளப்பில் கிரிக்கெட் பயிற்சிக்கு சேர்த்து விட்டார் லாராவின் தந்தை. அங்கு தொடர்ந்து மிக தீவிரமாக பயிற்சி பெற்று வந்தார் லாரா. தன்னுடைய 15வது வயதில் தேசிய அளவில் நடந்த இன்டர் ஸ்கூல் போட்டியில் ஒரு தொடரிலே 7 சதம் அடித்து அசத்தினார். ஒருமுறை ஸ்கூல் டோர்னமெண்டின் போது வெஸ்ட் இண்டீஸ் லெஜண்ட் கேரி சாபர்ஸை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அப்போது லாராவின் பேட்டிங் ஸ்டைல் பிடித்திருக்கிறது என சொன்னார் அவர். இதனால் கிரிக்கெட்டிலே இன்னும் நன்றாக கவனம் செலுத்த வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது லாராவுக்கு. அடுத்து வெஸ்ட் இண்டீஸ் அண்டர்-19 சாம்பியன்ஷிப்பில் 4 வருடமும் 50க்கு மேல் ஆவரேஜுடன் சிறப்பாக விளையாடினார் லாரா. அதே போல ட்ரினிடாட் அண்ட் டொபாகோ அணிக்காக விளையாடிய லாரா தனது இரண்டாவது முதல் தர போட்டியிலே ஜோவல் கார்னர், மால்கம் மார்ஷல் போன்ற சிறந்த பவுலிங் அட்டாக் கொண்ட பார்படாஸ் அணிக்கு எதிராக 5 மணி நேரத்திற்கு மேல் விளையாடி 92 அடித்து தேர்வுக்குழுவின் கவனத்தை ஈர்த்தார். இதனால் 1988ஆம் ஆண்டு யங் வேர்ல்ட் கப் விளையாட ஆஸ்திரேலியாவுக்கு சென்ற வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு கேப்டனாக நியமிக்கப்பட்டார் அவர். இதைத் தொடர்ந்து மிக இளம் வயதில் ட்ரினிடாட் அண்ட் டொபாகோ அணியில் விளையாடும் வாய்ப்பு தேடி வந்தது. பாகிஸ்தான் உடனான மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் விவ் ரிச்சார்ட்ஸ் விளையாடாததால் அவருக்கு பதிலாக 21 வயதில் வெஸ்ட் இண்டீஸ் அணியில் விளையாட வாய்ப்பு கிடைத்தது. இம்ரான் கான், wasim akram மற்றும் வாக்கர் யூனிஸ் போன்ற பவுலர்களுக்கு எதிராக முதல் போட்டியிலே மொத்தமாக 49 ரன்கள் அடித்து விளாசினார். இதைத் தொடர்ந்து விவ் ரிச்சார்ட்ஸ் அணிக்கு திரும்ப வந்ததால் அடுத்தடுத்த போட்டிகளில் வாய்ப்பு கிடைக்கவில்லை. விவ் ரிச்சர்ட்ஸ் ஓய்வை அறிவித்த பிறகு அவருக்கு மாற்று வீரராக வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு தேர்வு செய்யப்பட்டார் லாரா. 1992ஆம் ஆண்டு ஒருநாள் உலகக்கோப்பையில் 8 போட்டிகளில் 333 ரன்கள் அடித்து அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தார். ஒட்டுமொத்த அணியும் சொதப்பினாலும் ஒற்றை ஆளாக வெஸ்ட் இண்டீஸ் அணிக்காக இந்த உலகக்கோப்பையில் விளையாடியிருந்தார் லாரா. 1993ஆம் ஆண்டு ஆஸ்திரேலியாவுடன் சிட்னியில் நடந்த மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் 277 ரன்கள் அடித்த பிறகுதான் ஒரு இன்னிங்ஸை எப்படி கன்ஸ்ட்ரக்ட் செய்ய வேண்டும் என்று கற்றுக்கொண்டார் லாரா. இந்த இன்னிங்ஸ் நினைவாக தன்னுடைய மகளுக்கு சிட்னி என பெயரையும் வைத்திருக்கிறார். அதற்கடுத்து இங்கிலாந்துடன் 1994ஆம் ஆண்டு விளையாடியது வெஸ்ட் இண்டீஸ் அணி.
5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் 3இல் வெஸ்ட் இண்டீஸ் அணியும் 1இல் இங்கிலாந்து அணியும் வெற்றி பெற்றிருந்தது. கடைசி போட்டியில் டாஸ் வென்று பேட்டிங் தேர்வு செய்தது வெஸ்ட் இண்டீஸ் அணி. வெஸ்ட் இண்டீஸ் ஓபனர்கள் மிக குறைந்த ரன்களுக்கு ஆட்டம் இழந்ததும் பேட்டிங் ஆட வந்தார் லாரா. தொடக்க முதலே பந்தை நன்றாக மிடில் செய்து நல்ல டச்சில் இருந்தார் லாரா. லாரா நன்றாக விளையாடுகிறார். இப்படியே விளையாடினால் டெஸ்டில் அதிக ரன் சாதனையை முறியடிக்க வாய்ப்பிருக்கிறது என்று தன்னுடைய பவுலர்களிடம் சொன்னார் இங்கிலாந்து கேப்டன் மைக் ஆத்தர்டன். அப்போது லாரா வெறும் 60 ரன் தான் அடித்திருந்தார். மிக கவனத்துடன் 3 நாட்கள் ஆடி 100, 200, 300 என கடந்து 375 ரன்கள் அடித்து கேரி சாபர்ஸின் 36 வருட சாதனையான 365 ரன்களை கடந்தார். டெஸ்ட் போட்டியில் அதிக ரன்கள் அடித்த வீரரானார் லாரா. இதைத் தொடர்ந்து முதல் தர கவுண்டி போட்டிகளில் 501 ரன்களும் அடித்து அசத்தினார். மற்ற பேட்ஸ்மேன்களைப் போல அல்லாமல் லாரா ஹை பேக் லிப்டுடன் அட்டாக், டிஃபென்ஸ் இரண்டும் சிறப்பாக விளையாடக்கூடியவர். இவரை போல ஸ்பின், பேஸ் இரண்டையும் சிறப்பாக விளையாடும் பேட்ஸ்மேனை பார்க்க முடியாது. அதே போல எவ்வளவு அட்டாக்கிங் ஃபீல்ட் செட் செய்தாலும் துல்லியமாக கேப்பை பிக் செய்து ஆடுவதில் வல்லவர்தான் லாரா. லாராவை போல கேப்பை பிக் செய்து விளையாடும் வீரரை இதற்கு முன்னும் பார்த்தது இல்லை, இனிமேலும் பார்க்க போவது இல்லை. அவர் மனதில் கம்ப்யூட்டரை பிக் செய்தது போல ஃபீல்டர் எங்கிருக்கிறார் என தெரிந்து கேப்பில் சரியாக அடிப்பார் என ரிச்சர்ட் சொல்லி இருக்கிறார். 1998ஆம் ஆண்டு வெஸ்ட் இண்டீஸ் அணியின் கேப்டனாக நியமிக்கப்பட்டார் லாரா. ஆனால் அந்த சமயத்தில் வெஸ்ட் இண்டீஸ் அணி கிரிக்கெட் உலகில் தன்னுடைய ஆதிக்கத்தை இழந்திருந்தது. லாரா ஒற்றையாளாய் தன்னுடைய பேட்டிங்கில் ஜொலித்துக் கொண்டிருந்தார். அணியின் மொத்த சுமையும் லாரா மீதுதான் இருந்தது. அந்த அழுத்தத்தோடு தான் ஒவ்வொரு போட்டியிலும் விளையாடினார் லாரா. அப்படி இருந்தபோதும் அவரிடம் சிறப்பான ஆட்டமே வெளிப்பட்டது. 2001ஆம் ஆண்டு இலங்கை உடனான டெஸ்ட் தொடரில் வெஸ்ட் இண்டீஸ் தோற்றிருந்தாலும் உச்சபட்ச ஃபார்மில் இருந்தார் லாரா. 3 டெஸ்ட் போட்டிகளில் 114 ஆவரேஜுடன் 688 ரன்கள் அடித்திருந்தார் அவர். இவருக்கு அடுத்து வெஸ்ட் இண்டீஸில் அதிக ரன்னே ஷர்வானின் 318 தான். லாரா பேட்டிங் வந்தாலே யாராக இருந்தாலும் ஸ்லெட் செய்ய தயங்குவர். லாராவை ஒருபோதும் ஸ்லெட் செய்யக்கூடாது என பிரெட்லி, நசர் ஹுசைன் உட்பட பலர் சொல்லி இருக்கின்றனர். அது அவருக்கு மேலும் உத்வேகத்தை கொடுக்கும். அவரது பேட்டில் இருந்து பவுண்டரிகளாய் பறக்கும். 2001ஆம் ஆண்டு ஆஸ்திரேலியாவுடன் நடந்த அடிலைட் டெஸ்ட் போட்டியில் நிதானமாக 40 ரன் பேட்டிங் ஆடிக்கொண்டிருந்த லாராவை உங்கள் பேட்டிங்கை பார்த்து அனைவரும் தூங்குகின்றனர் என சீண்டி விட்டார் பாண்டி. அதிரடியாக ஆடி அடுத்த சில மணி நேரத்தில் 180 ரன்கள் அடித்து விட்டார் லாரா. போட்டி முடிந்த பிறகு தன்னுடைய டி ஷர்ட்டில் thanks for the inspiration என கையெழுத்திட்டு கொடுத்தார் லாரா. அதே போல 2003ஆம் ஆண்டு ஆஸ்திரேலியாவுடன் நடந்த டெஸ்ட் போட்டியில் லாரா பேட்டிங் வரும்போது ஸ்லெட்ஜ் செய்தார் ஸ்டீவ் வாக். தான் சந்தித்த பிரெட்லியின் முதல் பந்தையை சிக்ஸ் அடித்து பதிலடி கொடுத்தார். ஸ்லெட்ஜிங்கிற்கு பெயர் போன ஆஸ்திரேலிய அணியை லாராவிடம் அடக்கிதான் வாசிக்கும். அதே ஆண்டு சவுத் ஆப்பிரிக்காவுடனான டெஸ்ட் போட்டியில் ரோபின் பீட்டர்சன் வீசிய ஒரே ஓவரில் 28 அடித்து சாதனை. அடுத்த ஆண்டு இங்கிலாந்துடன் நடந்த போட்டியில் 400 ரன்கள் அடித்து சாதனை என பல சாதனைகளை படைத்தார் லாரா. 2004ஆம் ஆண்டு சாம்பியன்ஸ் டிராபி வென்றதன் மூலமாக நீண்ட காலத்துக்கு பிறகு இவரின் தலைமையில் தான் ICC கோப்பையை வென்றது வெஸ்ட் இண்டீஸ் அணி.
இப்போது பல பேர் கோலியை சச்சினுடன் ஒப்பிடலாம். ஆனால் சச்சின் விளையாடிய போதே அவருடன் ஒப்பிடப்பட்ட வீரர் லாரா தான். லாரா சிறந்த பேட்ஸ்மேனா இல்லை சச்சின் சிறந்த பேட்ஸ்மேனா என்ற விவாதமே நடந்தது. அப்போது உலகில் சிறந்த பவுலர்களாக சொல்லப்பட்ட முரளிதரன், மெக்ராத், வார்னே போன்றோர் சச்சினை விட லாராவுக்கு பந்து வீசுவதுதான் கடினம் என்று பலமுறை சொல்லியது உண்டு. 2007ஆம் ஆண்டு டெஸ்ட் போட்டியில் ஓய்வு பெற்ற போது 131 டெஸ்ட் போட்டிகளில் 11,963 ரன்கள் அடித்திருந்தார் லாரா. அப்போது டெஸ்டில் அதிக ரன்கள் அடித்திருந்த வீரர் லாரா தான். அதே போல 2007ஆம் ஆண்டு உலகக்கோப்பையுடன் ஒரு நாள் போட்டியிலிருந்தும் ஓய்வு பெற்றார் லாரா. 299 போட்டிகளில் 10,405 ரன்கள் அடித்திருந்தார் அவர். சச்சினோடு ஒப்பிடும் அளவுக்கு கோலி என்ற ஒரு வீரரை கிரிக்கெட் உலகம் கண்டிருக்கிறது. ஆனால் லாராவுடன் ஒப்பிடும் அளவுக்கு ஒரு வீரரை கிரிக்கெட் உலகம் இன்று வரை தேடிக்கொண்டுதான் இருக்கிறது.